வணக்கம், Sri Neevi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் வழக்கமாக பேசப்படுகிற பழமொழிகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பழமொழிகளை பார்க்கலாம்.
பதறாத காரியம் சிதறாது. அளவறிந்து வாழ்வதே வாழ்க்கை. ஐயமே அறிவின் திறவுகோல். அனுபவமே அருமையான ஆசான். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். இறை அச்சமே அறிவின் தொடக்கம். பணம் பத்தும் செய்யும். தேவையே கண்டுபிடிப்பின் முதற்படி. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.